ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானித்து வருகிறோம், பிதாவாகிய தேவனுடைய விருப்பம் என்ன, அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம்தான் என்ன என்பதை குறித்து தான் நாம் இந்த நாளிலே தியானித்து வருகிறோம். தொடர்ந்து இந்த நாளிலே நாம் அதைத்தான் தியானிக்க போகிறோம். கர்த்தர் என்ன விரும்புகிறார் வாசிக்கலாம். யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்கள். உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறதான ஒரு சம்பாஷணையை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. சமாரியா ஸ்திரீக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே நடக்கிறதான ஒரு உரையாடல் தான் இந்த வேத வாக்கியம். சமாரியா ஸ்திரீயினுடைய எல்லா காரியங்களையும் அவர் வெளிப்படுத்தின உடனே அவள் சொல்லுகிறார், நான் உண்மையாகவே உம்மை தீர்க்கதரிசி என்று பார்க்கிறேன் என்று சொன்ன உடனே அவள் சொல்லுகிறாள், எங்களுடைய பிதாக்கள் இந்த மலையில தான் தொழுது கொண்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, ஸ்திரீயே நான் சொல்றதை நம்பு, இந்த மலையில மாத்திரமல்ல பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. பிதாவை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று பிதாவானவர் விரும்புகிறார் என்று அந்த ஸ்திரீயினிடத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே அவருடைய விருப்பம் என்ன? தொழுது கொள்ளுகிறவர்கள், தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். வேதத்திலே நாம் தொழுது கொள்ளுதலை, ஆராதனையை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். முதலாவது தேவனை தொழுது கொண்ட மனிதர்கள் யார்? தேவனை ஆராதித்தவர்கள் யார்? தேவனுக்கு பலி செலுத்தினவர்கள் யார் என்றால் காயினும் ஆபேலும் தான். ரெண்டு பேரும் பலி செலுத்தும்படியாய் தேவ சமூகத்துக்கு போகிறார்கள். அங்கே காயின் தனக்கு உண்டானவற்றிலே, தான் பயிரிட்ட பயிர் நிலத்திலே சிலவற்றை கர்த்தருக்கென்று காணிக்கையாக கொண்டு போனான். ஆனால் ஆபேலோ தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு ஆராதனை செய்தான். அந்த பலியின் மேலே கர்த்தர் பிரியப்பட வேண்டும், அந்த பலியை கர்த்தர் அங்கீகரிக்க வேண்டும் என்பதை அறிந்திருந்ததான ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலே முதன்மையானவைகளை கர்த்தருக்கு காணிக்கையாக செலுத்தினான் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அங்கே ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்பதையும் நாம் அந்த நான்காம் அதிகாரத்துல வாசிக்க முடியும். ஆனால் நீங்க அதற்கு அப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நோவா கர்த்தருக்கு பலி செலுத்தினார், அதனுடைய சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். அந்நாட்களிலே தேவனை ஆராதிக்கிறது என்பது பலி செலுத்துகிறதற்கு அடையாளம். பலிபீடம் கட்டி கர்த்தரை தொழுது கொள்ளுகிறது தான் தேவனை ஆராதிக்கிறது. நீங்க ஆதியாகமத்துல வாசிப்பீர்களே ஆனால் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் அதிகாரம் இப்படி அதற்கு பின்பதாக உள்ள அதிகாரங்களை நீங்க வாசிப்பீங்கன்னா, ஆபிரகாம் எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி அங்கே கர்த்தரை தொழுது கொண்டான் என்று வாசிக்கிறோம். அதே போல ஈசாக்கும் அப்படித்தான். யாக்கோபும் கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி பலி செலுத்துகிற மனுஷனாய் இருந்தார். ஆனால் பின்னாட்களிலே நீங்கள் பார்க்கும் பொழுது மோசேயின் நாட்களிலே ஆசரிப்பு கூடாரத்திலே பலி செலுத்துகிற ஒரு அனுபவம் காணப்பட்டது. தேவ ஜனங்களுக்காக ஆசாரியன் பலி செலுத்துகிற முறைமை அங்கே கொண்டு வரப்பட்டது கர்த்தராலே. இதுதான் ஆராதனை முறைமையாய் அந்த நாட்கள்ல இருந்ததை தவிர, பின்பு சாலமோனுடைய நாட்களிலே கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டி அங்கே பலி செலுத்த ஆரம்பித்தார்கள். அங்கே ஓய்வு நாள் ஆசரிக்கப்பட்டது. இப்படியெல்லாம் யூதர்கள் எருசலேமிலே கர்த்தருடைய ஆலயத்திலே தேவனை தொழுது கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆனா இந்த நாட்களிலே நாம் எப்படி தொழுது கொள்ளுகிறோம்? தேவ ஜனம் எங்கெல்லாம் கூடி வருகிறார்களோ, தேவ சபையில கூடி வருகிறார்களோ அங்கே நாம் கர்த்தரை தொழுது கொள்கிறோம். வீடுகளில் தொழுது கொள்கிறோம், வீட்டு கூட்டங்களிலே கர்த்தரை தொழுது கொள்கிறோம். ஆனால் சபை கூடி வருகிற ஒன்று என்பதை வேதம் நியமித்து, பரிசுத்தவான்கள் நியமித்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே நாம் தேவனை தொழுது கொள்ளும்படியாக ஆலயத்துக்கு வருகிறோம். அதே போல்தான் இங்கே அவர் சுட்டி காட்டுகிறார், பிதாவை உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். ஏன்னா அவர் ஆவியாய் இருக்கிறார். இந்த நாட்களிலே நாம் தொழுது கொள்ளுகிற நாம் எந்த விதமான பலியையோ தேவனுக்கு செலுத்த அவசியம் இல்லை. ஏனென்றால் அவர் ஆவியாய் இருக்கிறார். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய தொழுது கொள்ளுதல் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நாம் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிறோமா, அல்லது ஏதோ கடமைக்காக கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோமா? அந்த கடமைக்காய் ஆராதிக்கிற அந்த அனுபவம் இன்றைக்கு நம்ம இடத்துல காணப்படுமேயானால் கர்த்தருடைய விருப்பம் என்ன? ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். அந்த அனுபவத்துக்கு நாம் வரும் பொழுது நிச்சயமாய் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். அப்படியானால் எங்கே ஆவியானவர் இருக்கிறாரோ அது நடுவிலே தான் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள முடியும். ஆவியானவர் இல்லாமல் ஆவியானவரை நாம் தொழுது கொள்ள முடியாது. ஏதோ கடமைக்காய் ஆராதிக்கிற எந்த ஒரு ஆராதனையிலும் ஆவியானவருடைய அசைவாடுதலை நாம் உணர முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க அப்படின்னா சபை ஆவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கிற ஒரு சபையா இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் நிறைவை பெற்றிருக்கிற ஒரு சபையா இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், சபைகள் பக்தி விருத்தி அடைந்து பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடு நடந்து பெருகின என்று வாசிக்கிறோம். அன்றைக்கு முதலாம் நூற்றாண்டு சபையிலே ஆவியானவர் ஊற்றப்பட்ட அந்த நாட்களிலே சபைகள் பக்தி விருத்தி அடைந்து பரிசுத்தாவியின் ஆறுதலிலே நடந்து பெருகின. அப்படியானால் அவர்கள் தொழுது கொண்டது பரிசுத்த ஆவியின் நிறைவோடு கர்த்தரை தொழுது கொண்டார்கள். அப்போஸ்தலர் நாட்களிலே அப்படிப்பட்ட ஒரு ஆராதனை தான் அங்கே காணப்பட்டது. அப்போஸ்தலனாகிய யோவானை குறித்து வெளிப்படுத்தின விசேஷத்திலே முதலாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தருடைய நாளிலே நான் ஆவிக்குள்ளானேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ஆவியானவருடைய நிறைவை பெற்றிருக்கிற அனுபவம் கட்டாயம் நமக்கு அவசியம். நாம் தொழுது கொள்ளும் பொழுது அப்படித்தான் தொழுது கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியின் நிறைவை உள்ள சபையிலே ஆராதிக்கும் பொழுதுதான் உண்மையாய் நாம் ஆவியோடு கர்த்தரை ஆராதிக்க முடியும். வேதத்துல வாசிக்கிறோம், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க இன்னைக்கு ஒரு ஆவியின் நிறைவு இல்லாமல் ஆராதிப்பீர்களே ஆனால் ஆவியின் நிறைவுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். நான் சொல்லுகிற காரியங்களை நீங்கள் தவறாய் புரிந்து கொள்ள வேண்டாம். பரிசுத்த ஆவியின் நிறைவு இல்லாமல் ஆராதிக்கிற எந்த ஆராதனையும் தேவனுக்கு பிரியமான ஆராதனையா இருக்க முடியாது. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஆராதனையிலே அறியாமல் கலந்து கொண்டிருப்பீர்களே ஆனால், இந்த செய்தியை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, இதற்கு நீங்க அர்ப்பணிங்கள். ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாய் பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஒரு ஆராதனையை நாம் செய்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்படியானால் சபை பரிசுத்தாவியின் நிறைவிலே இருக்கிற சபையா இருக்க வேண்டும். நீங்க இப்படி சபை எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விரும்புவீங்கன்னு சொன்னா, இதற்கு முன்பதாக நான் பேசினதான சபை என்றால் என்ன, சபை எப்படி இருக்க வேண்டும், யார் சபை என்பதை குறித்ததான ஒரு செய்தியை நான் வெளியிட்டிருக்கிறேன். அதை நீ போய் பார்ப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமாய் ஆவியானவர் உங்களுக்கு இந்த சத்தியத்தை தெளிவுபடுத்துவார். ஆவியின் நிறைவோடு ஆராதிக்க தேவன் விரும்புகிறார். அப்படியானால் இன்றைக்கு எதுதான் நாம் கர்த்தர் விரும்புகிற ஆராதனை? வாசிக்கலாம். ரோமர் எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை எது என்பதை தேவன் இங்கே வலியுறுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுலின் மூலமாக ரோமருக்கு எழுதி வைத்திருக்கிறார். எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஜீவ பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படியானால் ஒரு சாக்ரிஃபைஸ், ஒரு தியாகம், ஒரு அர்ப்பணிப்பு அந்த ஆராதனையிலே காணப்பட வேண்டும். ஆவியானவர் இல்லாத எந்த ஆராதனையிலும் நிச்சயமாக அர்ப்பணிப்பு இருக்காது. அருமையான தேவ பிள்ளைகளை, அர்ப்பணிப்போடு தேவ சமூகத்திலே ஆராதிக்க வேண்டுமேயானால் ஆவியின் நிறைவோடு, ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற ஆராதனையிலே கர்த்தரை ஆராதிக்க உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாய் பிதாவானவர் அதிலே பிரியப்படுவார். ஒரு நாளிலே நாம் பலி செலுத்தினோம். இன்றைக்கு நம்முடைய சரீரங்கள், நம்முடைய ஆத்துமா, ஆவி தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்கப்படுவதுதான் ஜீவ பலி. இந்த ஜீவ பலியாய் அர்ப்பணிக்கிற ஆராதனையில, ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிக்கிற ஆராதனையில பிதாவானவர் மகிமைப்படுகிறார், அதிலே அவர் பிரியப்படுகிறார். அப்படிப்பட்ட ஆராதனை செய்கிறவர்களாய் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் பிதாவின் விருப்பத்தை நாம் நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்படுவோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். உம்மை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்கிறத நாங்க தெளிவாய் புரிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்தீங்கப்பா. எங்கள் சரீரங்களை ஜீவ பலியாய் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒரு புத்தியுள்ள ஆராதனை செய்யத்தக்கதாய், ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ளத்தக்கதாய், பிதாவின் விருப்பமுள்ள ஆராதனை செய்கிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க நடத்துவீராக. அப்படிப்பட்ட கிருபை யாருக்காவது இல்லாமல் இருக்குமே ஆனால் ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபையினால் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க நிரப்புவீராக. உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.